ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது STR school maths YouTube channel. இதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நியூஸ் பேப்பர் செய்தி. அதில் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லட்சக்கணக்கில் காலி இடங்கள் உள்ள நிலையில் குரூப் 4இல் வெறும் 3935 பேரை தேர்வு செய்வதா அப்படின்னு யார் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாமக நிறுவனர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைய நியூஸ் பேப்பர் தான் ஏப்ரல் 26. இதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். லட்சக்கணக்கில் காலியிடங்கள் உள்ள நிலையில் வெறும் 3935 பேரை தேர்வு செய்வதா? தொகுதி 4 பணியிடங்கள் எண்ணிக்கையை 10,000ஆக உயர்த்த வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து வலியுறுத்தியிருக்காரு. ஏற்கனவே எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லட்சக்கணக்கில் வேக்கன்சி இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போது குரூப் 4க்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ போஸ்டிங் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, 3935 பேரை மட்டும்தான் தேர்வு செய்வதாக வந்து கொடுத்துருக்காங்க. இவர் வந்து 10,000 அவங்களுடைய காலி பணியிடங்கள் வந்து 10,000ஆக உயர்த்த வேணும் அப்படின்னு சொல்லி பாமக நிறுவனர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் பல்வேறு அரசு துறைகளுக்கு 215 கிராம நிர்வாக அலுவலர்கள், 1099 தட்டச்சர்கள் உள்ளிட்ட 4ஆம் தொகுதி பணியாளர்கள் 3935 பேரை தேர்ந்தெடுப்பதற்கான ஆள் தேர்வு அறிவிக்கையை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டிருக்கிறது. தமிழக அரசு துறைகளில் லட்சக்கணக்கான பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் வெறும் 3935 பேரை மட்டும் தேர்வு செய்ய அரசு முடிவு செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு அரசு ஊழியர்களில் பெரும்பான்மையினர் 4ஆம் தொகுதி பணியாளர்கள்தான். தமிழக அரசு துறைகளில் 6.25 லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் கூறியிருக்கிறது. அவர்களில் மூன்றில் ஒரு பங்கு 4ஆம் தொகுதி பணியிடங்கள் என்று வைத்து கொண்டாலும் கூட குறைந்தது 2 லட்சம் 4ஆம் தொகுதி பணியிடங்கள் காலியிடங்களாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. லட்சக்கணக்கில் இருக்கிறதா ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இவர் 2 லட்சம் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவ்வாறு இருக்கும்போது அதில் வெறும் 2 விழுக்காடு பணியிடங்களை மட்டும் நிரப்புவது எந்த வகையில் நியாயம்? 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலையொட்டி திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் 3.5 லட்சம் அரசு பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் அவை அனைத்தும் நிரப்பப்படுவதுடன் கூடுதலாக 2 லட்சம் பணியிடங்கள் ஏற்படுத்தப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே 2021இல் சட்டப்பேரவை தேர்தலில் வந்து திமுக இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4க்கு 3.5 லட்சம் அரசு பணியிடங்கள் வந்து காலியாக இருப்பதாகவும் அனைத்தும் நிரப்பப்படுவதாகவும் கூடுதலாக 2 லட்சம் பணியிடங்கள் வந்து ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க திமுக ஆட்சியில். காலியாக இருப்பதாக திமுகவால் குறிப்பிடப்பட்ட 3.5 லட்சம் காலியிடங்களில் குறைந்தது 1 லட்சம் பணியிடங்கள் நான்காம் தொகுதியை சேர்ந்தவையாக இருக்கலாம். அவற்றுடன் கடந்த 4 ஆண்டுகளில் குறைந்தது 30,000 நான்காம் தொகுதி பணியாளர்களாவது ஓய்வு பெற்றிருக்கக்கூடும். அதன்படி நிரப்பப்பட வேண்டிய காலியிடங்களில் வெறும் 15 விழுக்காட்டை மட்டும்தான் திமுக அரசு நிரப்பி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 100%இல் 15% மட்டும்தான் அவங்க நிரப்பியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2022இல் நடைபெற்ற தொகுதி 4 தேர்வு, அதாவது குரூப் 4 தேர்வில் 2020-21, 21-22, 22-23 ஆகிய 3 நிதி ஆண்டுகளுக்கு 10,139 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தேர்வுகளின் மூலம் 2023, 24, 24, 25 ஆகிய 2 நிதி ஆண்டுகளுக்கு சேர்த்து 8,932 பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. இப்போ 2 வருஷத்தில், கடந்த 2 ஆண்டுகளில் வந்து 8,932 பணியிடங்கள் நிரப்பியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 10,139 காலிப்பணியிடங்கள் இது நிரப்பியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இதுவரை 19,071 நான்காம், அதாவது குரூப் 4 பணியாளர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இப்போது வெறும் 3,935 பேரை மட்டும் தேர்ந்தெடுப்பது போதுமானதல்ல. இது கடந்த 4 ஆண்டுகளில் புதிதாக ஏற்பட்ட காலியிடங்களை நிரப்புவதற்கு கூட போதாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழக அரசு துறைகளில் லட்சக்கணக்கான பணியிடங்கள் காலியாக இருக்கும் நிலையில் அது வெளியில் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக அது குறித்த விவரங்களை வெளியிடுவதற்கு தமிழக அரசு மறுத்துரைக்கிறது. அதுக்கான விவரங்கள் வந்து இன்னும் கொடுக்கல. எவ்வளோ காலியாக இருக்குது அரசு துறையில் அதை வந்து வெளியிடவே இல்லை இது வரைக்கும். 2021ஆம் ஆண்டில் திமுக அரசு பதவியேற்ற போது மொத்த அரசு பணியிடங்கள் எத்தனை, காலியிடங்கள் எத்தனை, கடந்த 4 ஆண்டுகளில் காலியான இடங்கள் எத்தனை, கடந்த 4 ஆண்டுகளில் நிரப்பப்பட்ட இடங்கள் எத்தனை, இப்போது ஒவ்வொரு துறையிலும் காலியாக இருக்கும் இடங்கள் எத்தனை என்பது குறித்த வெள்ளை அறிக்கை தமிழக அரசு வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமின்றி இப்போது அறிவிக்கப்பட்டுள்ள 4ஆம் தொகுதி பணியாளர் போட்டித் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைந்தது 10,000ஆக தமிழக அரசு உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அவர் சொல்கிறதும் உண்மைதானே. அவங்களுடைய எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அது வந்து இன்னும் அவங்க வந்து கரெக்டாக அவங்க சொல்லலை இந்த திமுக ஆட்சியில். அதை தான் அவர் வந்து இதில் சொல்லியிருக்கார். ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. குறைந்தது இந்த 3935 போஸ்டிங் பத்தாது, ஒரு 10,000மாவது உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மக்களுக்கு நல்லது தான் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.